மனைவியினுடைய நல்ல விடயங்களை பாராட்ட வேண்டும். பெரும்பாலும் மனைவிமார்கள் கணவன்கிட்ட எதையுமே பெருசா எதிர்பார்க்கறது இல்லை. ஒரு நாலு நல்ல வார்த்தை எதிர்பார்ப்பார்கள். அது எப்படி எதிர்பார்ப்பாங்க? என் knavanukku நான் ஊத்தி கொடுத்த டீ அல்லது பிளேன் டீ அல்லது ஒரு சாப்பாடு நல்லா இருக்குதுமா, மாஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, உனக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும் என்றைக்காவது ஒரு நாள் துவா செஞ்சோமா? அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் அடிப்படை பண்பு. இது வீட்டில இருந்து வரணும். நமக்காக காலையிலிருந்து இரவு வரைக்கும் செயல்பட்டு கொண்டு நமக்காக நம்முடைய ரெண்டு வார்த்தைக்காக ஏங்குகிற ஒரு மனைவிக்கு நாங்க இந்த வார்த்தையை சொல்றதில்லை. ஆனா வெளியால யாரோ ஒரு ஆள் சின்ன ஒரு பொருளை தந்தா அவருக்காக எவ்வளவு துவா செய்றோம், எவ்வளவு துவா செய்றோம். என்ற பிள்ளைகளை வளர்க்கிறாள், என்னுடைய பிள்ளைகளுக்கு உடுப்பு கழுவி கொடுக்கிறாள், என்னுடைய பிள்ளைகளுடைய ஆடைகளை அயன் பண்ணுகிறாள், எனக்கு உடுப்பு கழுவி தாராள், என்னுடைய ஆடைகளை அயன் பண்ணி தருகிறாள், எனக்காக உணவு சமைக்கிறாள், எனக்காகவே அந்த குசினிக்குள்ளேயே காலத்தை கடத்துகிறாள், எனக்காக வேண்டிய நேரத்தை செலவழிக்கிறாள். ஆனா ஒரு நாளையில மலர்ந்த முகத்தோடு சிரித்து துவா செஞ்சது இல்லை நாங்க. எங்களிடத்துல அந்த பாராட்டுற குணம் என்பது நல்லா இருக்குது அல்ஹம்துலில்லாஹ் என்பதை தாண்டி அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும். ரசூலா சொன்னாங்க, உங்களுக்கு யாராவது ஒரு நல்ல செயலை செஞ்சா நீங்க ஜஸாக்கல்லாஹ் ஹைரான்னு சொல்லுங்கண்டா, வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு நல்ல செயலை செய்யற மனைவிக்கு சொல்லக்கூடாதா? அன்புக்குரிய சகோதரர்களே, துவா செய்யுங்க. சாப்பாடு கொண்டு வந்தா துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுடைய ஆயுளை நீடிக்கட்டும், அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில பரக்க செய்யட்டும், அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை தரட்டும் என்று மனைவிக்கு துவா செய்கிற நல்ல கணவன்மார்கள் அது மிகப்பெரிய பொறுப்பு என்று வாழ வேண்டும் சகோதரர்களே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிஷா நான் எவ்வளவு புகழ்ந்தாங்க, எல்லா உணவுகளிலும் எப்படி சரீது இருக்கிறதோ, அது அரபியிடத்துல ஒரு பெருமதி வாய்ந்த உணவு, ஒரு சுவையான உணவு, அது போன்றுதான் ஆயிஷான்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய பாராட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவளை புகழ்ந்தாங்க. நாங்க எப்ப புகழ்ந்திருக்கிறோம்? அன்புக்குரிய சகோதரர்களே, என்ன நல்ல செஞ்சிருந்தாலும் குறை சொல்லுகிற மனோநிலை இருக்குமாக இருந்தால் அவர் நன்றி உள்ளவராக இருக்க மாட்டார். எல்லா விடையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பாடு வரும், அவங்களுக்கு விரும்பினா சாப்பிடுவாங்க, விருப்பம் இல்லையா விட்டுட்டு போயிருவாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த ஒரு விடயத்தை பாராட்டுகின்ற, மனைவிக்காக பிரார்த்திக்கின்ற ஒரு விடயம் கணவனிடத்தே இருக்க வேண்டிய அடிப்படையான ஒரு பொறுப்பு, கடமை. சகோதரர்களே, மனைவிக்காக துவா செய்ய வேண்டும், அவருடைய வாழ்க்கைக்காக, அவருடைய ஆரோக்கியத்துக்காக. சில மனைவிமாருக்கு நோய் இருக்கும், அந்த நோய் எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு கணவனுக்காகவே அவர்கள் செயல்படுவார்கள். சில பொழுது அவர்களுடைய மௌத்துக்கு காரணம் கூட கணவனுக்காக விழித்திருந்ததும் செயல்பட்டதும் என்று கூட இருக்கும், ஆனா தெரியாது. நீங்க யோசிச்சு நல்லா பாருங்க. சில பொழுது அவருடைய தூக்கம் கெட்டு போயிருக்கும், அவருடைய ஆயுள்ள அவருடைய நோய்கள் பலமாக ஆகுவதற்கு, நோய்கள் வலுப்பெறுவதற்கு, நோய்கள் அதிகரிப்பதற்கு தூக்கமின்மை, அதிகமான கவலை. ஏன்னா என்ன கணவன் எப்பயுமே என்ன திட்டுறார் என்று யோசிச்சு யோசிச்சு யோசிச்சு, எவ்வளவு நல்லது செஞ்சாலும் என்ன கணவன் எரிஞ்சு விழுறார் என்று யோசிச்சு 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 டென்ஷன் ஆகி அப்படி அதிலே அவர்களுடைய மனசு பாதிக்கப்பட்டு அப்படி தூக்கம் இல்லாமல் எத்தனையோ பேர் மரணித்திருப்பார்கள். வெளி உலகத்துக்கு தெரியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே எல்லாரையும் அதாவது பெற்றெடுத்த தந்தையை, கூட பிறந்த சகோதரனை, கூட பிறந்த சகோதரியை, சொந்த உம்மாவை, வாப்பா எல்லாரையும் விட்டுட்டு எல்லா இந்த வாப்பாவுடைய இடத்திலும் என்னுடைய கணவன் தான், என்னுடைய உம்மாவுடைய இடத்திலும் என்னுடைய கணவன் தான், என்னுடைய சகோதரனுடைய இடத்திலும் என் கணவன் தான், என்னுடைய தம்பியினுடைய இடத்திலும் என் கணவன் தான், என்னுடைய சகோதரனுடைய இடத்திலும் என் கணவன் தான், என்னுடைய தாய் மாமனுடைய இடத்திலும் என் கணவன் தான் சொல்லி 6-7 கதாபாத்திரங்களை எல்லாம் ஒரே ஒரு கணவனிடம் மட்டும் எதிர்பார்த்து வருகிற மனைவியை நாம் எப்படி பார்த்துக் கொள்ள வேண்டும்? இது நான் வெளிப்படையாக நான் வேறு அங்கிங்கு சென்று சொல்லவில்லை, ஹதீஸை சொல்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி எழுதுறாங்க, இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் ஃபத்துல் பாரியில கீழே விளக்கம் சொல்கிற பொழுது ஆயிஷா நாயிட்ட கேட்கிற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல எப்படி இருப்பாங்க என்று சொல்கிற பொழுது பெரிய செய்தி இமாம் இப்னு ஹஜர் ஃபத்துல் பாரியில எழுதுறாங்க, வீட்டுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டுல பால் கறப்பார்கள், அதாவது கிழிந்த ஆடையை தைத்துக் கொள்வார்கள், செருப்பு பிஞ்சால் தச்சு விடுவார்கள், ரொட்டி பிணைஞ்சு மாவு பிணைஞ்சு ரொட்டி சுடுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஞ்ச செருப்பை தைப்பாங்க, ஆட்டுல இருந்து பால் கறப்பாங்க. சில பொழுது ஆயிஷா நாய் ரொட்டியை பிணைஞ்சிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க, அதை ஆடு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏசவில்லை, திட்டவில்லை. ஏன்னா அவங்களோட வயசு, அவங்களுடைய மனோநிலை, உணர்வுகளை புரிஞ்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பாகத்தான் அவங்களுக்கு சொல்லுவாங்க. எந்த ஒரு கட்டத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எரிந்து உளுந்தது கிடையாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சில பொழுது மனைவிமாருடைய தலையில் கூட பேன்களை கூட பார்த்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடைகளை கழுகி துவைப்பார்கள், அதை தைத்து விடுவார்கள். இப்படியெல்லாம் இருக்கிற பொழுது நாங்க எப்படி யோசிக்கிறோம்? மனைவி தான் எல்லாத்தையும் செய்யணும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு வீடு துப்புரவில்லை என்றால் அதை மனைவி கூட்ட இல்லைன்னா நான் கூட்டி விட்டால் அதுக்கு நன்மை கிடைக்கும் யாரும் யோசிக்கிறல. மனைவி தான் அதை செய்யணும். வீட்டுல குப்பை இருக்குதா வெளியே கொண்டு வைக்கிறது மனைவி தான் வைக்கணும். நான் மனைவிக்கு உதவி செய்தால் அல்லாஹ் என்ன சொல்றான்? வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மைக்கும் இறையச்சத்துக்கும் உதவி செய்யுங்கண்டா. அது பள்ளிவாசல்ல மட்டும் இல்ல, கடையில மட்டும் இல்ல, நண்பர்களுக்கு மட்டும் இல்ல, வீட்டுல உங்களோடு இருக்கிற மனைவிக்கு உதவி செய்து கொடுத்தாலும் அதுவும் அல்லாஹ் நன்மையை தருகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நேரத்துல உடுப்பு கழுகுறது காய போறது உங்களுக்கு கஷ்டமா, நான் செய்றேன், நீ Quran எடுத்து ஓதுமான்னு சொல்லுகிற ஒரு கணவன் கிடைப்பது என்பது மிகப்பெரிய பாக்கியம். அப்படியும் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஆம்பளை செய்யக்கூடாது, இதெல்லாம் ஆம்பளை செய்யறது தப்பு, ஆம்பளை செய்யறது இதெல்லாம் கௌரவம் இல்லைன்னு நினைச்சீங்கன்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் உணவு சமைச்சு கொடுத்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அழகாக அவர்கள் தூங்கி இருக்கிற பொழுது தட்டி எழுப்பி விட்டார்கள். தூங்கும் பொழுது நான் எவ்வளவு இபாதத் செய்யறேன், நீ தூங்கிட்டு இருக்கிறியான்னு காலால உதய இல்லை, அன்பா தட்டுவாங்க, எழுப்பி விடுவாங்க, எழும்புனா எழும்பி தொலை வைப்பாங்க. அப்படி இல்லை அவங்களும் தூங்கிடுவாங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த புரிந்துணர்வு, பிரார்த்தனை செய்வது, புகழ்வது, இந்த விடயங்களில் எல்லாம் நாம் சரியாக மனைவியோடு இருக்க.